ஓம் சாந்தி. சிவபாபா சொல்லியிருக்காரு, நம்ம வந்துட்டு நம்ம தேவதையாக இருந்த நம்ம வந்துட்டு அசுர குணங்கள் நிறைந்த அசுரர்களாக, அதாவது மிருக குணங்கள் நமக்குள்ளே நிறைஞ்சிருச்சு, அதனால் நரனாக மாறிட்டோம், அதாவது மனுஷங்களாக மாறிட்டோம். சரிங்களா? மறுபடியும் தேவதையாக்கிறதுக்காக அவர் வந்திருக்காரு. இதில் ஃபஸ்ட்டு மெயின் எக்ஸாம்பிள் வந்துட்டு அவர் என்னைய நினைவு பண்ணுங்க, அதுலேயே வந்துட்டு உங்களுடைய பாவங்கள் அனைத்தும் அழிந்து போகும். அதாவது ஆத்மாவில் சுகம் ஆனந்தம் குறைஞ்சதால வெளியில் இருக்கிற மிருகத்தனமான அந்த ஒரு விகாரங்களுக்கு அடிமையாகி நம்ம வந்துட்டு சந்தோஷத்தை அனுபவிக்க ஆரம்பித்தோம். சரிங்களா? அது இன்க்ளூடிங் ஃப்ரம் ஸ்டார்டிங்கில் சிம்பிள் எக்ஸாம்பிள் சாப்பிட்றதுல எடுத்துக்கலாம். சரிங்களா? சாப்பிட்றது ஒரு அத்தியாவசிய தேவை. ஆனால் அதுலேயே வந்துட்டு எவ்வளோ ஒரு ஆடம்பரம். சரிங்களா? 3 வேளை என்ன சாப்பிடணும், அதை வந்துட்டு சிவபாபா முரளியில் கூட சொல்லியிருக்காரு. சில பேர் வந்துட்டு சாப்பிட்றதுலையே டைம் வேஸ்ட் பண்ணுறாங்களா வாழ்க்கை ஃபுல்லாக. அது ஒரு நாளை கம்பேர் பண்ணி கூட சொல்லியிருப்பார். ஒரு நாளைக்கு என்ன 3 வேளை சமைக்கிறது, அதுக்கு டைம் டேபிள் போடுறது, அதில் எப்படி டேஸ்ட்டாக சமைக்கிறது, இதுலேயே டைமை வேஸ்ட் பண்ணுவாங்களாம். சரிங்களா? ஸோ இந்த அளவுக்கு மனுஷங்க புத்தியை பலவீனப்படுத்தி நேரத்தையும் செலவுபடுத்தி அந்த அளவுக்கு புத்தியை வேஸ்ட் பண்ணுறாங்க. சரிங்களா? நம்மளும் ஞானம் எடுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு காலத்தில் இப்படி தான் இருந்தோம். ஆனால் இப்போ நம்ம புத்தி வந்துட்டு தெளிவடைஞ்சிருச்சு இல்லை. நம்மளும் ஒரு காலத்தில் ஞானிகள் மாதிரி அந்த சாப்பாடு சாப்பிட்டா டேஸ்ட்டாக இருக்கும், அதில் சாப்பிட்டா ஆனந்தம் வரும், கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கலாம், நல்லாயிருக்கும், வாய்க்கு ருசியாக சாப்பிட்லாம். ஆனால் இப்பயும் கூட நமக்கு அப்படி சிலது தோணும். சரிங்களா? அது வந்துட்டு ஆத்மா வந்துட்டு சக்தி ஃபுல்லாக நிரம்பலை, அதனால் நம்மளுக்கு அப்படி அப்பப்போ அப்படி தான் தோணும். அதை பற்றி நம்ம கவலைப்பட வேண்டாம், எதுக்குமே நம்ம கவலைப்பட வேண்டாம். சரிங்களா? இந்த விகாரத்தின் வசப்பட்டு நமக்கு உணர்வு ரீதிகளாக அதை வந்துட்டு நம்மளுக்கு எண்ணங்களாவோ அதை செயல்படுத்தணும்னோ தோன்றினாலும் முடிந்த அளவுக்கு அந்த உணர்ச்சியின் ரீதிக்கு வசமாகாமல் கட்டுப்படுத்தாதீங்க ஃபஸ்ட்டு. சரிங்களா? கட்டுப்படுத்தாதீங்கன்னா அதை உணர பாருங்க, ஏன் வருது, எதுக்காக வருது, எதனால் குறைஞ்சிருக்கு, அதை எப்படி நிரப்பிக்கிறது, அதன் மூலமாக உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தும் சக்தி, அதாவது நீங்கள் உங்கள் ஆத்மாவால் நீங்கள் அந்த அணையை பிறப்பிக்கணும். சரிங்களா? அதுதான் வந்துட்டு கட்டுப்படுத்தும் சக்தி. தன்னை அடுத்தவங்களையும் கட்டுப்படுத்தக்கூடாது. சரிங்களா? தன்னையும் கட்டுப்படுத்தக்கூடாது, அதாவது கண்ட்ரோல்.
என்னன்னே தெரியாமல் நம்ம வந்துட்டு அதை சாப்பிடாம இருக்கணும்ன்ட்டு நம்ம ஒரு 10 நாளைக்கு ஒரு நோன்பு இருக்கலாம். அஞ்ஞானிகள்லாம் அப்படி தான் செய்வாங்க, சரிங்களா? ஏன் அதை திருப்பி திருப்பி போய் விழுறாங்க? இப்போ ஐயப்பன் கோயிலுக்கே போகிறவங்க கூட, இல்லை ஆதிபராசக்தி கோயிலுக்கே போகிறவங்க கூட, அவங்க வந்துட்டு சில நாள் தூய்மையாக இருப்பாங்க. சில நாள் வந்துட்டு ஒரு மாதம் போகிறாங்க, இல்லை 10 நாள் போயிட்டு வராங்கன்னா அந்த கொஞ்ச நாளைக்கு மட்டும் அவங்க வந்துட்டு அசுத்த உணவு மாமிசங்கள் உண்ணாமல் அப்புறமேட்டு அந்த வாழ்க்கையை தூய்மையாக வாழுவாங்க. அப்போ வந்துட்டு அவங்க உண்மையாலுமே நம்மளுக்கு சில டைம் தோணும், நம்ம ஞானம் எடுக்கும் போது தோணும், நம்ம வந்துட்டு கொஞ்ச நாளைக்கு ஃபாலோ பண்ணாலே அதுலேருந்து விடுபடுற அந்த ஸ்திதிக்கு வந்துடுறோம். ஆனால் அவங்க ஏன் அஞ்ஞானிகள் வந்துட்டு வரதில்லை? நமக்கும் அவங்களுக்கும் அதான் வித்தியாசம். ஏன்னா நம்ம வந்துட்டு உணர்ச்சியின் ரீதியில் போயிட்டு அதை ஆழமாக உணர்வு ரீதியாக அதை வந்துட்டு உணர்வுகளை கட்டுப்படுத்தும் சக்தி, அதாவது அதை அறிந்து அதனோட நுணுக்கத்தை ஆராய்ந்து அதை வந்துட்டு இப்போ புல் பூண்டு முளைச்சிச்சுன்னா அந்த களை இருப்பாங்கள்ல, அந்த மாதிரி களை இருக்கிறது. அதை தான் வந்துட்டு நம்ம வந்துட்டு நம்மளோட கட்டளையும் சாசனமாக நம்ம வந்துட்டு பிறப்பிக்கிறோம். ஆனால் அவங்க வந்துட்டு இதெல்லாம் அவங்களுக்கு எந்த ஒரு நாலேஜுமே இருக்காது இதை பற்றி. ஆனால் வந்துட்டு இந்த மாதிரி தூய்மையாக இருக்கணும், இந்த மாதிரி அசுத்த உணவு சாப்பிடக்கூடாது, அந்த மாதிரி அவங்க அவங்கள தானே தன்னைத்தானே வருத்தி தான் அப்போ வந்துட்டு கொஞ்ச நாளைக்கு கூட தூய்மையாக அந்த கண்ட்ரோலிங் பவரில் இருப்பாங்க. ஆனால் அது என்ன ஆகும், கொஞ்ச நேரத்திலேயே அது இன்னும் அதிகமாக விதைச்சு அந்த 10 நாள் கழித்து ஒரு மாதம் கழித்து இன்னும் அதிகமாக காமத்தில் ஈடுபடுவாங்க. இன்னும் வந்துட்டு அதிகமாகவும் அவங்க வந்துட்டு சாப்பிட்ருவாங்க. சரிங்களா? மாமிசமாக இருக்கட்டும் மற்ற உணவுகளாக இருக்கட்டும், அந்த அடக்கி வச்சதெல்லாம் இன்னும் அதிகமாக இது பண்ண ஆரம்பிப்பாங்க. ஸோ கட்டுப்படுத்துறது, அதாவது அடுத்தவங்களையோ தன்னோட கண்ட்ரோல்குள்ளே வச்சுக்கணுங்கிறது. இந்த கலியுக மனுஷங்க நிறையா பேர் அப்படி தானே இருக்கிறாங்க. தனக்கு கீழே எல்லாம் இருந்துட்டா தன்னை பெருசாக வந்து உணர்ந்துக்கிறாங்கல்ல, அதுவும் வந்துட்டு ஒரு அஞ்ஞானமே. இதில் தன்னைத்தானே இந்த மாதிரி கட்டுப்படுத்திக்கிறது, தன்னுடைய இந்த உணர்ச்சிகள், அதாவது உடல் சார்ந்த இந்த உணர்ச்சிகளால் வர இந்த மாதிரி நம்ம வந்துட்டு உணர்ச்சிகளை கட்டுப்படுத்துறதுனால நமக்கு எந்த ஒரு பெனிஃபிட்டும் இல்லை, சரிங்களா? ஸோ உணர்ச்சிகளை அதை புரிஞ்சு கொண்டு அதில் ஆளுமை திறனை வளர்த்துக்கணும், சரிங்களா? ஆளுமை திறன்னா என்னன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும்.
ஒரு லீடர் ஒரு பொசிஷனில் லீடர்ஷிப்பாக இருக்காங்கன்னா ஒரு மெம்பர்ஸ், டீம் மெம்பர்ஸ் அவங்களுக்குள்ள நிறையா பேர் இருப்பாங்க. யார்கிட்ட எந்த வேலையை செய்யலாம், யார்கிட்ட எந்த சக்தி நிறையா இருக்குது, அவங்க மூலமாக எந்த வேலை செஞ்சால் நிறையா வேலை நடக்கும், எப்படி ஒற்றுமையோடு செய்யலாம், இயலாதவங்கிட்ட எந்த மாதிரி இது கொடுத்து அவங்கள இன்னும் ஊக்கப்படுத்தலாம், உற்சாகப்படுத்தலாம், அவங்களையும் முன்னேற்றலாம். இல்லை பலவீனமாக இருக்காங்கன்னா அவங்களுக்கு எப்படி உற்சாகம் ஊட்டுறது, இல்லை அவங்களோட அந்த பலவீனத்தை கடந்து வர்றதுக்கு எப்படியெல்லாம் வழிவகுக்கிறது, இந்த மாதிரியான நம்ம நம்ம மைண்டுக்குள்ளேயே நம்மளோட அந்த விகாரங்களுக்கு நம்ம பேசிக்கணும். சரிங்களா? அதுதான் வந்துட்டு விகாரங்களின் ஆளுமை சக்தி. 7 குதிரைகள். சரிங்களா? 7 குதிரைகளையும் கிருஷ்ணர் ஓட்டுற மாதிரி காமிச்சிருப்பாங்கல்ல, வெள்ளை குதிரைகள். அதை பார்க்கறதுக்கே ஒரு மாதிரி ரம்யமாக பிரமிக்க விஷயமாக அது ஒரு கட்டுப்படுத்தும் சக்தி மாதிரி அது வந்துட்டு சூப்பராக இருக்கும், மெய்சிலிருக்க வைக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இதுதான் வந்துட்டு ஆளுமை சக்தி. சரிங்களா? இதை தவிர்த்து நிறையா பேர் தப்பாக புரிஞ்சுக்கிறாங்க. உணர்ச்சிகளை வந்துட்டு கட்டுப்படுத்தணும்னா இந்த மாதிரி அஞ்ஞானிகள் மாதிரி உண்ணா நோன்பு இருக்கிற மாதிரி புரிஞ்சுக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரிலாம் இருந்தால் வந்துட்டு நீங்கள் 10 வருஷம் 50 வருஷம் பிகேவாக இருந்தால் கூட உங்களால் வந்துட்டு ஒரு சாப்பாட்டோட அந்த அடிமைத்தனத்துலேருந்து வெளியே வரணும் அப்படின்னா வர முடியாது. அட்லீஸ்ட் ஒரு பேசிக் சாப்பாடு, அதுக்கு மேலே ஒரு சாப்பாட்டுக்கு அடிமையாகி மேலும் பல விகாரங்கள் இருக்குது. இந்த மாதிரி எந்த ஒரு ஆழ்ந்த புரிதல் இல்லாமல் வந்துட்டு நீங்கள் அதை மேலோட்டமாக கண்ட்ரோல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அது உங்களால் அதிலேருந்து விடுதலை ஆகவே முடியாது. சரிங்களா? ஸோ கட்டுப்படுத்தும் சக்தி எதில் பிரயோகிக்கணும்னா, சரிங்களா, விகாரத்தின் மீது எங்கே அங்கே ஒரு ஆழ்ந்த புரிதல் இருக்கோ அங்கே தானாக வந்துட்டு அதுக்கான வண்டியை எப்படி அதை வந்துட்டு செலுத்தணும், ரதத்தை எப்படி செலுத்தணுங்கிறது நமக்கே தானாக புரிய வரும். சரிங்களா? இதுதான் வந்துட்டு சிவபாபா அடிக்கடி சொல்லுவார், கடினமில்லா முயற்சி, சுலபமான முயற்சி செய்கிறது, கஷ்டப்படவே தேவையில்லை. இதுக்கு இது தானாக நீங்கள் ஆத்ம அபிமான நிலை உங்களுக்கு நேற்றுக்கும் இன்றைக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக செக் பண்ண பண்ண அந்த உடல் ரீதியான உணர்வுகள் நேற்றுக்கும் இன்றைக்கும் எப்படி இருக்குது, நேற்றுக்கும் இன்றைக்கும் ஆத்ம திங்கிங் எப்படி இருக்குது, எத்தனை ஆத்மாவை நினச்சிருக்கேன். ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் லிஸ்ட் எடுத்துகிட்டு போக போக அந்த ஆத்ம ஸ்டேஜ் உங்களுக்கு அந்த பாயிண்ட் டச் ஆக டச் ஆக ஆத்ம புள்ளியை நீங்கள் நினைக்க நினைக்க அந்த ஒரு சாந்தி, அந்த ஆனந்தத்தின் சிவபாபாவின் ஆனந்தத்தின் அந்த கதிர்வீச்சுகள் அலைகள் உங்கள் மேலே படப்பட உங்களுக்கே இந்த மாதிரி ஒரு புரிதல் வரும். அப்போ வந்துட்டு நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு அதை வந்துட்டு நீங்கள் வந்துட்டு வெற்றி கொள்ள ஆரம்பிப்பீங்க. சரிங்களா? ஸோ கட்டுப்படுத்தும் சக்தி அதை வந்துட்டு உணர்ச்சிகள். சரிங்களா? நம்ம உணர்ச்சிகள் அதை வந்துட்டு ஸோ இந்த கட்டுப்படுத்தும் சக்தியில் நீங்கள் வந்துட்டு ஆளுமை திறனை பயன்படுத்துறதுக்கு பதிலாக இந்த மாதிரி அடக்கி ஆள்றது, சரிங்களா? மற்றவங்களை அடக்கி ஆள்றது மட்டும் இல்லை, தன்னுடைய உணர்ச்சிகள், தன்னுடைய அந்த 7 குதிரைகளையும் கட்டுப்படுத்தும் சக்தினா இதுதான், சரிங்களா? அதை நிர்வகிக்கிற சக்தி, சரிங்களா? ஆளுமை திறன், அதை மேம்படுத்திக்கிறது தான் நீங்கள் வந்துட்டு ஒரு சிவபாபாவுக்கு ஈக்குவலான ஒரு பக்காவான ஸ்டேஜ் அடைய முடியுமோ தவிர, இந்த மாதிரி நீங்கள் வந்துட்டு அப்போதைக்கு கண்ட்ரோல் பண்ணணும், அடக்கி ஆளுனா இதில் வந்துட்டு உங்களால் முன்னேற முடியாது. அதாவது 50 வருஷம் பிகே, 60 வருஷம் பிகே, உடல் சரீரத்தை விட்டால் கூட அடுத்த ஜென்மத்திலையும் அவங்க வந்துட்டு சாப்பாட்டின் அடிமையாக பிறக்கிறாங்க. ஏன்? இந்த ரீசன் மட்டும்தான், சரிங்களா? புரிஞ்சுதுங்களா? ஸோ இந்த தப்பை வந்துட்டு ஏன் நம்ம இந்த தப்பை பண்ணுறோம் யோசிச்சிருக்கீங்களா? நம்ம வந்துட்டு மனுஷங்கிட்ட அந்த அடக்கி ஆள்றதை நம்ம வந்துட்டு பயன்படுத்தியிருக்கோம். ஸோ கண்ட்ரோலிங் பவர்னால் நம்ம உணர்ச்சிகளையும் நம்ம வந்துட்டு நம்மளை நாமே கண்ட்ரோல் பண்ணிக்கணும், அடக்கணும், அடக்கி ஆளணும். அப்போ தான் வந்துட்டு நம்ம உணர்ச்சிகளை கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுருக்க முடியும், சரிங்களா? ஸோ நீங்கள் எதையுமே கண்ட்ரோல் பண்ண தேவையில்லைப்பா. சிவன் மாதிரி நீங்கள் பாட்டுக்கு சிவனேன்னு இருங்கப்பா. அதை தான் சிவனும் சொல்கிறாரு. நீங்கள் பாட்டுக்கு இருங்க, ஜாலியாக சாப்பிடுங்க, ஜாலியாக சுற்றுங்க, ஜாலியாக யோகா பண்ணுங்க, சந்தோஷமாக இருங்க, ஆனந்தமாக இருங்க. என்ன நினைங்க, ஆத்மாவை டச் ஆகும், ஞானக்கடலை கடைங்க. உங்களுக்கு இயற்கையாக வந்துட்டு பிரபஞ்சத்திடந்து ஹெல்ப் கிடச்சிக்கிட்டே இருக்கும். அதன் மூலமாக உங்கள் ஆத்மஸ்திதி அதிகமாகிக்கிட்டே போகும். ஸோ அதை தான் சிவனும் சொல்கிறாரு, சரிங்களா? ஸோ இதெல்லாம் வந்துட்டு சைக்காலஜியில் இன்க்ளூட் பண்ணுவாங்க. நம்மளோட பாஸ்ட் பிஹேவியர்ஸ், அதாவது நம்ம வந்துட்டு இவ்வளோ வருஷம், அதாவது இவ்வளோ ஆண்டுகளாக நம்ம 64 ஜென்மங்கள் மனுஷ பிறவிகளாக எடுத்திருக்கோம்ல, தேவதை பிறவிகள். அடுத்து நம்ம வந்துட்டு அப்போ நம்ம அகங்காரத்தின் காரணமாக மற்றவைகளை கண்ட்ரோல் பண்ணுறதோ அது வந்துட்டு நம்மளுக்கு கீழே நிறையா இருந்தால் நம்ம வந்துட்டு நம்மளை பெருமையாக ஃபீல் பண்ணுவோம். ஏன்னா அங்கே ஆத்மாவில் சக்தி இல்லை. ஸோ வந்துட்டு அடுத்தவங்க நம்மளை மதித்தா வந்துட்டு நம்ம வந்துட்டு பெருசாக ஃபீல் பண்ணுவோம். அதே மாதிரி அடுத்தவங்களையும் கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுக்கிட்டால் நம்ம வந்துட்டு அவங்க நம்ம பேச்சை கேட்குறாங்க அப்படின்னு நினைப்போம். ஆனால் அங்கே அடுத்தவங்களை கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுருக்கும் போது உங்களுக்கு என்ன கிடைக்கிது? ஆக்சுவலி அங்கே வந்துட்டு நீங்கள் சிறை பிடிக்கிறீங்க அவங்கள, ஆத்மாவை சுதந்திரமாக பறக்க விடுறதில்ல. சுதந்திரமாக பறக்க விடாமல் அந்த ஆத்மாவை சிறை பிடிக்கிறது எவ்வளோ ஒரு பெரிய கொடுமை தெரியுமா? இதுக்கான தண்டனையெல்லாம் எவ்வளோ மோசமாக இருக்கும். நீங்கள் அதை ஒரு நிமிஷம் யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? கிடையாதுல்ல. ஆனால் இந்த கலிகாலத்தில் எனக்கு பிடிச்சதை மட்டும்தான் அவன் செய்வாங்க. அப்பாவாக இருக்கட்டும், இல்லை ஹஸ்பண்டாக இருக்கட்டும், இல்லை குடும்பத்தில் இருக்கிறவங்களாவே இருக்கட்டும், அன்புங்கிற ரீதியில் அவங்கள சிறை பிடிக்கிறாங்க, சரிங்களா? அவங்களுக்கு பிடிக்கணும் அதை மட்டும்தான் அவங்க செய்வாங்க. மற்றது வந்துட்டு அவங்களுக்கு பிடிச்ச அந்த இது இல்லை. ஏன்னா அதுதான் அன்பை வெளிப்படுத்துறதா. அந்த மாதிரி ஒரு ஈகோவிஸ்டிக் அந்த ஒரு அன்பு தான் இருக்குது, சரிங்களா? ஏன்னா மனசு வந்துட்டு அதுக்கே அவங்க பழக்கப்பட்டுட்டாங்க. உண்மையான அன்புனா அவங்களால உணர தெரியல, சரிங்களா? உண்மையான அன்பு விடுதலை பண்ணுறது, ஆனந்தத்தை அள்ளி தருவது, சுதந்திரத்தை கொடுப்பார். அது சிவபெருமான் மட்டும்தான் கொடுப்பாரு. சரிங்களா? ஓகே, ஓம் சாந்தி. இதை தான் நம்ம வந்துட்டு விகாரத்துக்கும் யூஸ் பண்ணுவோம். இப்போ சொன்னது வந்துட்டு நம்ம மனுஷங்கிட்ட யூஸ் பண்ணுற நம்ம உணர்ச்சி ரீதியாக விகாரம் இல்லை நம்மளோட பலவீனங்கள் அதை கட்டுப்படுத்துறதுக்கு நம்ம யூஸ் பண்ணுறோம். சரிங்களா? அது எப்பயுமே பிரயோகப்படுத்தாதீங்க. அது நீங்கள் எத்தனை நாள் இருந்தாலும், எவ்வளோ நாள் முரளி படித்தாலும், யோகா பண்ணாலும், இல்லை தாரணை பண்ணாலும், இது வந்துட்டு நீங்கள் உங்களோட புரிதலால் மாறுதல் கொண்டு வர்றது. இதை நீங்கள் தான் புரிஞ்சுக்கிட்டு மாறுதல் கொண்டு வரணும். சரிங்களா? சிவன் வந்துட்டு இந்த மாதிரி மேலோட்டமாக தான் சொல்வார். ஆனால் இதுக்கான ஆழமான ஒரு சிந்தனை வந்துட்டு நம்மளுக்குள்ள அந்த டச்சிங் வரும்போது நம்ம ஃபீல் பண்ணி எவ்வளோ ஒரு தப்பு பண்ணியிருக்கோம், இது கூட அறியாத ஒரு முட்டாளாக இருந்திருக்கமேன்னு நமக்கு சில நேரம் ஃபீல் ஆகும். சரிங்களா? அப்போ பார்த்து நம்ம மாற்றிக்கிட்டு இந்த மாதிரி நிறையா சேவையும் மற்ற ஆத்மாக்களுக்கு செஞ்சு அவங்களையும் முன்னேற்ற பாதையில் கொண்டு வரணும். சரிங்களா? இந்த மாதிரி உணர்ச்சிகளை கட்டுப்படுத்துறதுனாலும் மேலோட்டமாக இந்த மாதிரி கண்ட்ரோலிங் பவரில் கட்டுப்படுத்த முடியாது. சரிங்களா? இது வந்துட்டு வெறும் டெம்பரரி சொல்யூஷன். நிர்வாகிக்கணும். சரிங்களா? நிர்வாகிக்கணும். அதோட பொறுப்பு தான் நமக்கு கொடுத்துருக்காரு. சரிங்களா? அப்படி நிர்வாகிக்கும் போது அதுதான் ஒரு சாட்சியாக இருந்து பார்க்கறது. கவனிக்கும் போது எந்த எந்திரம் எந்த காரியத்தை செய்து, எது வந்துட்டு அதிகமாக செய்து, கம்மியாக செய்து, எது பலவீனமாக செய்து, அந்த மாதிரி அதுக்கு தகுந்த மாதிரி பிக்கப் பண்ணிக்கலாம். சரிங்களா? இதுதான், வேறு ஒன்றுமே இல்லை மனசு. சரிங்களா? இதுதான் வந்துட்டு இந்த ப்ராக்டிஸ் இருக்கும் போது தான் வந்துட்டு கடைசி சிவன் கூப்பிட்றப்ப உடனே டக்குன்னு போகிறதுக்கும் நமக்கு யூஸ் ஆகும். சரிங்களா? அப்போ தான் வந்துட்டு ஆத்மாவும் சந்தோஷமாக உடலை விட்டு பிரியும். சரிங்களா? ஓகே, ஓம் சாந்தி. இந்த படி வந்துட்டு கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்பவே பவர்ஃபுல்லானது. இந்த ஒரு பாயிண்ட்டை எப்பயுமே மிஸ் பண்ணாதீங்க. லைஃப்பில் ஒவ்வொரு நிமிஷமும் இதை அப்ளை பண்ண வேண்டிய ஒரு நுணுக்கமான ஞான சிந்தனை. சரிங்களா? ஓம் சாந்தி. நன்றி. Thank you Baba. Om Shanti.